ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதினெட்டாவது ஜோதிட கருத்தரங்கில் வந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட பெருமக்களையும் அன்போடு வரவேற்கிறேன். ஏன்னா எல்லா பேரையும் சொன்னோம்னா நேரம் ஆயிடும். எல்லாமே இதுல அனை அடங்கிறீங்க. அனைவரும் எல்லா ஜோசியரையும் கூப்பிட்டுறோம். இப்போ இந்த பதினெட்டாவது ஜோதிட கருத்தரங்கம் அப்படின்றது பாத்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்களை குறிக்கக்கூடிய ஒரு எண். பதினெட்டுன்றது எண் எண் நம்ம ஒரு ஆஹ் எண்ணியல் நிபுணர் வச்சு நம்ம எண்ணை பத்தி பேசக்கூடாது, அவர் தான் பேசுறாங்க இல்லையா? அப்ப இந்த பதினெட்டுன்றதே வந்து பாத்தீங்கன்னா புராணங்கள் பதினெட்டு, அதே போல பதினெட்டுன்றது கருப்பு சா கருப்பு சாமிக்கு பதினெட்டு, ஐயப்பன் கோவில் பதினெட்டு பதினெட்டுன்னு சொல்லலாம். அதே போல போர்க்களம் நடந்தது பதினெட்டு. அப்ப எல்லாமே இந்த பதினெட்டுக்குள்ள அடங்கும். இந்த ஒண்ணு எட்டையும் கூட்டினீங்கன்னு வச்சுங்களேன் ஒன்பது செவ்வாய். இந்த ரத்தம் இல்லாம இந்த உயிர் இருக்கு, இந்த உடம்பு இருக்காது, உயிர் இருக்காது. அப்ப எல்லாமே இந்த இதுக்குள்ள எண்ணி அப்படியே பின்னி பிணைஞ்சிருக்குது. இப்ப ஜோதிடமும் எண் கணிதமும் எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஒன்னோட ஒண்ணு மிங்கிலாகி தான் வரும். சரிங்க. இந்த பதினெட்டாவது ஒண்ணு எட்டு தான். அதே போல ஒண்ணுன்றது இந்த பதினெட்டுன்றது என்னன்னா ஒண்ணுன்றது லக்னம், எட்டுன்றது அந்த லக்ன மறையக்கூடிய இடம். ஒண்ணு உற்பத்தி, எட்டு அழிவு. ஒண்ணு பிறப்பு, எட்டு மரணம். ஒண்ணு உற்பத்தி, ஒண்ணு வருமானம், சரி ஒண்ணு வந்து வரவு, எட்டு செலவு. இப்படி ஒண்ணு எட்டு வச்சே நீங்க ஜோசி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா இதுக்கெல்லாம் நிறைய படிக்கணும், ரொம்ப உங்களை படிக்கணும். இப்ப நம்ம ஜோதிடம் சொல்லித்தரோம், நம்ம ஜோசித்த நீங்க கிளாஸ் போறீங்க எல்லாம் பண்றீங்க. ஆனா நிறைய மூலநூல்களை வாங்கி படிக்கணும். நிறைய விஷயங்களை இப்ப நிறைய மேகசின் எல்லாம் வரும். இந்த ஜோதிட அரசு, இந்த பால ஜோதிடம், அந்த மாதிரி அதெல்லாம் நிறைய பேர் எழுதுவாங்க. அதுலயும் சில விஷயங்கள் கிடைக்கும். நீங்க அதெல்லாம் வாங்கி படிங்க. நீங்க எவ்வளவு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்க வந்து மெருகேற முடியும். படிக்கல அப்படின்னா அது அப்படியே ஸ்டாப் ஆயிடும். இன்னும் ஒண்ணு இல்லை, ஒரு விஷயத்தை வந்து சிந்திக்க சிந்திக்க தான் நீங்க வந்து அதோட சேர்ந்து இது பண்ண முடியும். ஒண்ணும் இல்லைங்க, நீங்க தொடர்ந்து ஒரு உங்களுக்கு ஒரு ஆன்மீகமா இருக்கிற ஒரு கூட்டாளி ஒருத்தர் இருக்கட்டும். அந்த கூட்டாளி கூட நீங்க போனீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அவ நீங்க ஒண்ணும் இல்லையா, நான் கோயிலுக்கு வரலையா, நீ போனா சாமி கும்பிட்டா நான் வெளியே உட்காந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு நாள் சொல்லுவீங்க. அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணுவீங்க, நீ போப்பா நான் டீ சாப்பிட்டுக்கிறேன், நீ போய் சாமி கும்பிடுவான்னு சொல்லுவீங்க. இப்படியே ஒரு பத்து நாள் போட்டோம், பதினோராவது அட என்னடா கோயில் நாமளும் போய் பார்ப்போன்ற எண்ணம் வந்துடும். அப்ப இப்ப அது வந்து சித்தாந்தத்துல என்ன சொன்னாங்கன்னா ஆன்மா எதை சாருகிறதோ அத்தன்மையை பெறும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த உயிர், இந்த உடம்பு எல்லாமே யாரோட சேருதோ அந்த குணாதிசயங்களை அந்த ஜாதகன் பெறுவான். அதனாலதான் நல்லவங்களோட சேருன்றது. எப்படி நல்லவங்களோட சேரு, கெட்டவங்களோட சேராத. அதுதான் சேரிடம் அறிந்து சேர்ந்து ஔவையார் சொன்னாங்க. திருவள்ளுவர் அதான் சொல்றார், கூடா நட்பு. இன்னைக்கு நட்பை பத்தி ஒரு பெரிய ஜோசியர் ஒருத்தர் பேச போறாங்க, நீங்களும் கேட்க போறீங்க, பார்க்கலாம். ஏன்னா நட்பு அப்படின்னா எப்படி இருக்கணும், நண்பர்களை பத்தி எப்படி தேர்ந்தெடுக்கணும்ன்றத நம்ம உங்களுடைய நண்பன் யார் என்று சொல், ஒரு பழமொழி இருக்குது, உங்களுடைய நண்பன் யார் என்று சொல்ல உன்னை பத்தி நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப யார் ஒரு தப்பு செய்தா ஒரு குழந்தை அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, அவன் கூட்டாளி பத்தியா அவன்லாம் எப்படி இருக்கான்னு பத்தியா அப்படித்தானே இருப்பான் அவனும் அப்படிம்பாங்க. அப்ப ஒரு மனிதன் யாரோட சேர்றோமோ அவங்க குணம் தான் நமக்கு வரும். அதே போல ஒரு கிரகம் எந்த கிரகத்தோட சேருதோ அந்த கிரகத்துடைய தன்மையை பெறும். ஒண்ணு இல்லைங்க, லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதியோட சேர்ந்தா உங்களுக்கு நல்ல குணம் தான் வரும், கெட்ட குணமே வராது. உங்க லக்னாதிபதி லக்னத்துல இருந்தாவோ அஞ்சுல இருந்தாவோ ஒன்பதுல இருந்தாவோ, அல்லது உங்க லக்னாதிபதி ஐந்து ஒன்பது அதிபதியோட சேர்ந்து இருந்தாவோ, அல்லது உங்க லக்னாதிபதி ஒண்ணு நாலு ஏழு பத்து அதிபதியோடு சேர்ந்திருந்தா நீங்க பிறரை கெடுக்க மாட்டீங்க. நூறு பர்சன்ட் உண்மையான கருத்து. உங்க இன்னொன்னு, நீங்க கெடுக்க மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க நல்லவர்னு அர்த்தம். உங்க லக்னாதிபதி கேந்திராதிபதியினுடையோ திரிகோணாதிபதி சேர்ந்து போச்சுன்னா நீங்கள் யாரையும் கெடுக்க மாட்டீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னொரு அர்த்தம் என்ன? உங்களை பல பேர் கெடுப்பார்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அப்ப நீங்க அப்படி இருந்துச்சுன்னா நீங்க வந்து வாயில்லாத பூச்சி சொல்லலாம் உங்களை. பொதுவா நீங்க நூறு ஜாதகம் எடுத்துங்க, ஏமாறுறான் அப்படின்னா உங்க லக்னாதிபதி லக்னத்திலேயோ அல்லது நாலுலயோ ஏழுலயோ பத்துலயோ ஆட்சி பெறாம உச்சம் பெறாம இருக்கும். அவன் தான் இங்க இருந்து ஏமாந்து போவான். அல்லது உங்க லக்னாதிபதி இந்த பாவாதிபதி சேரணும், மூணு ஏழு பதினொன்னு மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்து போச்சுன்னா யார்கிட்டயா பணத்தை கொடுத்து ஏமாந்து போறது. அப்ப ஜாதகத்துல என்ன இருக்கோ நம்ம ஆன்மீகத்திலயும் என்ன இருக்கோ எல்லாமே சேர்ந்ததுதான் ஜோசியன்றத சொல்லலாம். அப்ப ஈஸியா ஜோசியத்தினுடைய பலன் வர்றது என்னன்னா, உங்க அந்த முதல்ல பாக்குறது லக்னாதிபதி தான் பார்க்கணும். உங்க லக்னம் லக்னாதிபதி பார்க்கணும். அந்த லக்னாதிபதி எங்க இருக்கு அப்படின்னா, பொதுவா ஒரு பெண் ஜாக பெண் ஒரு பெண்ணுக்கு ஒரு வரன் பார்க்க போறீங்க அப்படின்னா இந்த பையன் நல்ல பையனான்னு பார்க்கணும். என்ன பண்ணுவீங்க, எப்படி பார்ப்பீங்க, உங்களுக்கு தெரியணும்ல. அவங்களுக்கு சொல்றது அப்புறம், முதல்ல நமக்கு தெரியணும். அப்ப அந்த லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல போய் நின்னு போச்சுனாவே அவன் தில்லு முள்ளு திருவாதிரைன்னு அர்த்தம். தில்லு முள்ளு திருவாதிரை. அது என்ன பண்ணும்? எனக்கு முடக்கு தான் பண்ணும். பாமாப்பிள்ள நீங்க உமிச்சிக்கு எல்லாம் ஆக்கி போடணும் அப்படின்னா மூச்சாவது கீச்சாவது வேலை பாரியா, அந்த இந்த படத்துல சொன்ன கதையா மாப்பிள்ள, இன்னைக்கு வந்து சந்திரன் குரு அவங்க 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 இடத்துல இருக்கிறாங்க, நீங்க இன்னைக்கு சாமி முகத்தை வச்சிடலாம். அவன் அவன் ஐயோ எந்த படம் எனக்கு என்ன வேணாம், அவன் லீவ் எடுக்க சொல்லியா பாரு. அந்த ரத்த கண்ணீர் படத்துல சந்திரன் குரு அவங்களாம் அவங்க இடத்துல இருக்கிறாப்பா, நீ நல்ல நாள், நீ சாந்தி முகூர்த்தம் வச்சிடலாம், கிரகங்கள் எல்லாம் சிறப்பா இருக்குது, நேர காலம் நல்லா இருக்குதுன்ட்டு அவன் அவங்களாம் எங்க வந்தானுவ, அவங்களாம் அந்த பிள்ளை பிள்ளைங்களாம் போயிட்டு லீவ் எடுக்க சொல்லும் பாரு. அந்த யாரு தான். அந்த மாதிரி அந்த கிரகங்கள்லாம் எங்க இருக்கு அப்படின்றத பாத்துக்கணும். இன்னும் ஒண்ணுங்கய்யா, உங்க லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை தான் தருவாங்க. அது எப்படி நன்மை தருவாங்க அப்படின்னா, இக்கட்டான சூழ்நிலை தான் நன்மை தருவாங்க. எல்லா நேரத்திலும் நன்மை தர மாட்டாங்க. ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்னு லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதின்றது கெடுதலான ஸ்தானம் இல்லையா? ஒரு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆறு நோய் நொடி, எட்டு கண்டம், பன்னெண்டு விரயம். இந்த ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் காலத்துல கூட ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா உங்க ஏதோ புண்ணியம் செஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கு என்ன கிரக அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது அந்த லக்னாதிபதி, அந்த ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் லக்னாதிபதியோடயோ பாக்கியாதிபதியோ சேர்ந்து இந்த சென்டர்ல இடையில மாட்டிக்கணும். அந்த இந்த நவர முடியாத போட்டு ஸ்டாக் பண்ற மாதிரி அந்த ஆறு எட்டு அந்த அதிபதிகளை வந்து நம்ம நெருக்குனாதான் நல்ல பலன் கொடுக்கும், இல்லைன்னா கொடுக்காதுங்க. மாறாக அந்த ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் கெடு பலனைத்தான் அந்த ஜாதகத்துக்கு கொடுக்கும். புரியுதுங்களா? அப்போ ஒரு ஜாதகத்துல நல்ல குணம் இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு வக்ர புத்தி இல்லாம இருக்கணும். வக்ரம்னா என்ன? கெட்ட புத்தி தானே. அப்ப லக்னாதிபதியோ லக்னமோ வக்ரம் லக்னமோ லக்னம் கெடணும் அப்படின்னா லக்னத்துல ராகு கேதுக்கள் இருக்கணும், லக்னத்துக்கு இருபுறமும் பாவகிரகங்கள் இருக்கணும், லக்னாதிபதி ராகு கேதுவோட சேரணும், லக்னாதிபதி சூரியன் செவ்வாய் சனி ராகுவோட சேர்ந்து போச்சுன்னா பிடிவாதம் ஒண்ணா இருப்பான். அப்ப அந்த லக்னன்றத கரெக்டா நீங்க வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இதுதான் விதி. அப்ப லக்னாதிபதி நல்ல ஆதிபத்தியம் பற்ற பெற்ற கிரகங்களோட இருந்தாலும், லக்னாதிபதி வந்து சுப கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாலும் அருமையான நற்பலன் தான் கிடைக்குமே தவிர நல்ல குணாதிசயமா இருப்பான். ஆனா லக்னாதிபதி கெட்டு போடுறதுன்றது ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிறது, லக்னாதிபதி கெட்டு போடுறது ராகுவோட சேர்றது, அப்புறம் சனி ராகுவோட சேரும்போது கண்டிப்பா கெடு பலன் தான் நடக்கும். அப்ப அந்த ஜாதகம் கெடு பலன் என்ன? அந்த ஜாதகம் கெட்டவனா இருப்பான், யார் சொன்னாலும் கேட்க மாட்டான், யார் சொன்னாலும் கேட்க மாட்டான், அவங்க இஷ்டத்துக்கு தான் போவாங்க. அவன் செய்யக்கூடிய காரியம் அனைத்தும் நஷ்டத்தில் தான் முடியும். இப்படிதான் அந்த அடிப்படை விஷயத்த நீங்க தெரிஞ்சுட்டீங்கன்னா ஈஸியா பலன் சொல்லிடலாம். ஆனா அடிப்படை தெரியாம நீங்க எந்த ஜோசியம் படிச்சாலும் வேலையாகாது. அதனால பாரம்பரியத்தை தெளிவா படிச்சீங்க. இதுல முக்கியமா உங்களுக்கு தெரிய வேண்டியது பன்னெண்டு ராசி காரகத்துவம், பன் ஒன்பது கிரகத்துடைய காரகத்துவம், இது எப்படி இணைக்கணும்ன்றத பல எடுத்துக்கணும். வேற ஒண்ணுமே இல்லை, ஜோசியம்ன்றா இதான். அதனால தெளிவான ஜோசியத்தை அதே போல எந்தெந்த கிரகத்துக்கு எந்தெந்த லக்னத்துக்கு எந்தெந்த கிரகம் நல்லது செய்யும், எந்தெந்த கிரகம் கெடுதல் பண்ணுன்றத நீங்க கரெக்டா மைண்ட்ல ஏத்தி வச்சுக்கணும். பன்னெண்டு லக்னம் தான், அதிகமா முப்பது லக்னம் நாற்பது லக்னம் இல்ல, பன்னெண்டே லக்னம் தான். இந்த உலகத்துல போய் பிறந்த ஆயிரம் கோடி பேத்துக்குமே பன்னெண்டு லக்னம் தான். அந்த பன்னெண்டு லக்னம் தான் துல்லியமா நமக்கு பலனை கொடுக்கும். என்ன சார் உலகத்துல அத்தனை பேரும் இப்ப ஒரு குறைஞ்சதே ஒரு எண்பது லட்சம் பேர் எண்பது லட்சம் பேர் ஒரு மேஷ லக்னம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் ஒரே பலன் நடக்காது. ஏன் நடக்காது அப்படின்னா அவங்க செஞ்ச பாப புண்ணியம் வேற. அந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் அம்மா அப்பா வேற தானே. ஒரே எல்லாத்துக்கும் ஒரே அம்மா அப்பா இருக்கிறாங்க இல்லையே. உங்களுக்கு ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க, அவருக்கு ஒரு அப்பா அம்மா இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா அவருடைய கர்மா. நீ என்ன இந்த உலகத்துல பிறப்பெடுக்க வந்துக்கிறியோ அந்த பலன் எல்லாம் சேர்ந்துதான் உங்களுக்கு பலனா நடக்கும். அப்ப பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்க குலதெய்வ வழிபாடு ரொம்ப நல்லா இருக்கும். மாசத்துக்கு ஒரு நாள் உங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்துக்கு போகாம நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் பிரயோஜனம் இல்லை. குலதெய்வம் தான் முக்கியம். இது இல்லாம வேற அந்த கோயிலுக்கு போறேன், திதி கோயிலுக்கு போறேன், நட்சத்திரத்து கோயிலுக்கு போறேன், ராசி கோயிலுக்கு போறேன், நட்சத்திர அதிபதி கோயிலுக்கு போறேன்றதுதான் ரெண்டாம் பட்சம் தான். போகலாம், தப்பில்லை, நீங்க ஜெயிக்கலாம். ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் நிறைய இருக்குது. ஆனாலும் உங்கள் குலதெய்வத்தை விடாதீர்கள். அப்படி விடாம குலதெய்வத்தை விடாம நீங்க வந்து வணங்கி வணங்கிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில எல்லா செல்வமும் கிடைக்கும். அதே போல உங்க லக்னம் யாரு எதுன்னு பார்த்து அந்த லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்குன்னு பார்த்து அதையும் நீங்க ஆக்டிவேட் பண்ணலாம், நல்லா சிறப்பா நடத்தலாம். அதனால ஜோதிடம் என்பது ரொம்ப ரொம்ப எளிமையானது. நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு குழந்தை யாரோட சேருதோ அந்த தன்மை பெற மாதிரிதான் ஒரு கிரகம் எந்த கிரகத்தோடு சேருதோ அந்த பலனை தான் வெளிப்படுத்தும். புரியுதுங்களா? அதனால உங்க இந்த பதினெட்டாவது ஜோதிட கருத்தரங்குக்கு வந்திருக்கக்கூடிய அத்துணை நல் உள்ளங்களையும் வரவேற்று வருக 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 என இருகரம் கூப்பி ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மூலமாக வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.